பீப்புள் மீடியா ஃபேக்டரி என்னும் அமைப்பு தயாரித்துள்ள மணிப்பால் அவர்கள் இயக்கியுள்ள சாலா என்னும் திரைப்படத்தை பார்க்கிற வாய்ப்பு கிடைத்தது. இந்த படம் கோடிக்கணக்கான மக்களின் குமுறலை கொட்டி தீர்க்கிற ஒரு படமாக இருக்கிறது. மதுவால் இந்த நாடு எவ்வாறு சீரழிந்து கொண்டிருக்கிறது, சமூகம் எவ்வளவு பாதிப்புகளை சந்தித்து கொண்டிருக்கிறது என்பதை மிக சிறப்பான முறையில் சமூக பொறுப்புணர்வோடு தயாரித்திருக்கிறார்கள். மணிப்பால் மிகச்சிறப்பாக இதை இயக்கியிருக்கிறார். இதனுடைய நாயக கதாநாயகராக நடித்திருக்கிற நடராஜ் அவர்களும் கதாநாயகியாக நடித்திருக்கிற ரேஷ்மா அவர்களும் இந்த படத்தில் முதன் முதலாக நடிக்கிறார்கள் என்று சொல்லப்பட்டாலும் அவர்கள் மிக தேர்ச்சி பெற்ற கலைஞர்களாக முதல் படத்திலேயே வெளிப்பட்டிருக்கிறார்கள். இந்த படத்தில் கதாநாயகன் கதாநாயகி என்று சொன்னாலும் கூட அவர்கள் சமூக பொறுப்புள்ள போராளிகளாக நடித்திருக்கிறார்கள் என்பதுதான் சிறப்புக்குரியது. அதைப்போல கேமராமேன் இந்த படத்தை மிகச் சிறப்பாக ஒரு ஒளி ஓவியமாக படைத்திருக்கிறார். கேமராமேன் அவர்கள் ரவீந்திரநாத் ரவீந்திரநாத் அவர்கள் அனைவராலும் பாராட்டப்படக்கூடிய அளவுக்கு இந்த படத்தை பதிவு செய்திருக்கிறார், ஒளிப்பதிவு செய்திருக்கிறார். அவருக்கும் என்னுடைய பாராட்டுகள். அதேபோல தீசன் அவர்கள் இந்த படத்திற்கான பின்னணி இசையை வழங்கியிருக்கிறார். அது நல்ல பாடல் அல்லது நல்ல இசை என்று சொல்ல தேவையில்லை. இந்த படத்திற்கு தேவையான பின்னணியை தந்திருக்கிறார். எந்த இடத்திலே நாம் அந்த படத்தோடு ஒன்ற வேண்டுமோ அப்படி ஒன்றக்கூடிய அளவுக்கான பின்னணி இசையை தந்திருக்கிறார். நம்முடைய கவனத்தை ஈர்க்கக்கூடிய அளவுக்கு பின்னணி இசையை தந்திருக்கிறார். வெறும் இரைச்சலாக இல்லாமல், வெறும் சப்தமாக இல்லாமல் தேவையான பின்னணியை தந்து இந்த படத்தின் வெற்றிக்கு அவருடைய பங்களிப்பு மகத்தானதாக இருக்கிறது. இந்த படத்தை இயக்கியிருக்கிற மணிப்பால் அவர்களும் அவரோடு இணைந்து பணியாற்றியிருக்கிற கலைஞர்களும் ஒரே சிந்தனை வேகத்தில், அலைவேகத்தில் செயல்பட்டிருக்கிறார்கள். முழுமையான ஈடுபாட்டுடன் செயல்பட்டிருக்கிறார்கள். சமூக பொறுப்புணர்வுடன் செயல்பட்டிருக்கிறார்கள். வணிக நோக்கம் இல்லாமல் படம் என்றால் மசாலாவாக இருக்க வேண்டும் என்று கருதாமல் திரைப்படங்களில் காதல் இருக்க வேண்டும், டூயட் காட்சிகள் இருக்க வேண்டும், கவர்ச்சி காட்சிகள் இருக்க வேண்டும் என்றெல்லாம் கணக்கு போடாமல் இந்த சமூகம் ஒவ்வொருவரும் எண்ணி பார்த்து திருந்த வேண்டும் என்கிற அளவுக்கு, எல்லோரும் திரண்டு எழ வேண்டும் என்கிற அளவுக்கு டாஸ்மாக் என்கிற அரக்க சக்திக்கு எதிராக போராட வேண்டும் என்கிற அளவுக்கு, போர்க்குணத்தை தூண்டக்கூடிய அளவுக்கு பொறுப்புணர்வோடு இயக்குனர் தலைமையில் இந்த குழு செயல்பட்டிருக்கிறது. தேசிய விருது பெறக்கூடிய அளவுக்கு இந்த படம் மிகச்சிறப்பாக அமைந்திருக்கிறது. இதில் இயக்கத்திற்காகவும் தேசிய விருது கிடைக்கும், நடிப்புக்காகவும் தேசிய விருது கிடைக்கும், வசனத்திற்காகவும் தேசிய விருது கிடைக்கும், அதே போல பின்னணி இசைக்காகவும் கேமரா ஒளிப்பதிவுக்காகவும் தேசிய விருது கிடைக்கும் என்கிற அளவுக்கு ஒவ்வொரு அம்சமும் பாராட்டத்தக்க வகையிலே அமைந்திருக்கிறது. எல்லாவற்றையும் விட சமூக பொறுப்புணர்வு, சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி என்பதுதான். ஒட்டுமொத்த தேசமே மதுவால் சீரழிந்து கொண்டிருக்கிறது. இளம் தலைமுறையினர் பாழாகி கொண்டிருக்கிறார்கள். பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவ செல்வங்கள் இதனால் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். பள்ளிக்கு செல்லும் மாணவிகளே இப்போது மது அருந்துவதை நாம் சமூக வலைத்தளங்களில் பார்க்கிற போது அடிவயிறு எரிகிறது. ஒட்டுமொத்தமாக இப்படி குமைந்து கிடக்கிற, குமுறி கொண்டிருக்கிற சமூகத்தின் உணர்வுகளை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு திரைப்படமாக சாலா அமைந்திருக்கிறது. இந்த படம் வெற்றி பெற வேண்டும். ஒவ்வொரு ஜனநாயக சக்தியும் இந்த படத்தை தூக்கி கொண்டாட வேண்டும். நாடு முழுக்க இதை எடுத்து சென்று மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். இயக்குனர் மணிப்பால் அவர்களையும் அவரோடு இணைந்து பணியாற்றிய அனைவரையும் நான் நெஞ்சார பாராட்டுகிறேன். விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் அவருக்கு மிகச்சிறப்பான ஒரு பாராட்டு விழாவையும் நாங்கள் நடத்துவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.